அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, ராசி சக்கரத்துல இரண்டாவதாக வரக்கூடிய ரிஷப ராசி நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த 19ஆம் தேதிக்கு பிறகு உங்க லக்னத்தை ராசிக்கு பொறுத்து எப்படிப்பட்ட கிரகநிலை மாற்றம் அமைய போகுது, உங்களுக்கான நற்பலங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த நேரத்துல நீங்க எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்துக்கணும் தெரிந்து கொண்டாலே பல பிரச்சனைகளை இருந்து நீங்க தப்பித்துக்கலாங்க. அந்த பதிவை தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சில தடைகளுக்கு தீர்வு பார்த்தீங்கன்னா பரிகாரம் தான். அந்த எளிமையான பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கின்ற அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக அமையும். இந்த எளிமையான பரிகாரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். 12 ராசிகளை இரண்டாவதாக வரக்கூடிய ரிஷப ராசி நண்பர்களே, உங்களுக்கு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சுகங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்குரிய ராசியாக நீங்க அமைந்திருக்கீங்க. ஜோதிடத்துல ரிஷப ராசிக்குரிய சின்ன என்னன்னா எருதுங்க. உங்க நல்ல மன உறுதி கொண்டவங்களாக இருப்பீங்க. பெரும்பாலான ரிஷபராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்க செல்வ செழிப்புள்ள குடும்பங்கள்ல பிறந்திருப்பீங்க. வாழ்க்கையில அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு தாங்க. உங்க வாழ்க்கையில அடிக்கடி ஏற்படுகின்ற சிறு பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா தடைகளுக்கும் ஒரு எளிமையான பரிகாரத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ரிஷபராசியை சேர்ந்த உங்களுக்கு நல்ல பலன்களை தொடர்ந்து பெற வேண்டும்னு நினைச்சீங்கன்னா உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை நாள்ல மல்லிகை பூக்கள் சமர்ப்பித்து கேசரி இல்லைன்னா ஏதாவது இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டு வருவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் நீக்கிடும். அதே போல பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை இல்லைன்னா 6 மாதத்திற்கு ஒரு முறை சுக்கிர பகவானுக்குரிய கஞ்சனூர் சுக்கிர பகவான் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. உங்க வாழ்க்கையில பொறுத்தவரை பொருளாதார வசதி அதிகம் இருக்க வேண்டும்னா நீங்க கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு தானம் வழங்குங்க. சிறந்த அதிர்ஷ்டத்தை இது உங்களுக்கு கொடுக்கும். அதே போல புனித நதிகளை நீராடி அந்த நதிகளை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நீங்க இறைவனை வழிபட்டு வருவது உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கிடும். இந்த எளிமையான பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இந்த ரிஷபராசி நண்பர்கள் அடுத்து வருகின்ற நாட்கள்ல உங்களுக்கு கிரகநிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிசம் 3, 2 பாதங்கள்னு அமைந்திருக்கு. கிரக நிலையில தைரிய வீரிய ஸ்தானத்துல குருனே, சுகஸ்தானத்துல கேதுன்னு பஞ்சம ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரனு, ரணருண ரோகஸ்தானத்துல சூரியனு புதனு, சப்தமஸ்தானத்துல செவ்வாயின்னு, தொழிற்ஸ்தானத்துல சனின்னு ராகுன்னு கிரக நிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா வருகின்ற நாட்கள்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீண் செலவு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் விதத்துல வரவும் அமையும். பயணங்கள் மூலம் அலைச்சல் அதிருப்தியை உண்டாக்கலாம். கனவுகளால் தொல்லை கூட ஏற்படலாங்க. சரியான நேரத்துல தூங்க முடியாத சூழ்நிலை உருவாக உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. உஷ்ண சம்பந்தமான நோய் உண்டாகலாம். அதனால இந்த நேரத்துல தண்ணீர் அதிக அளவுல சேர்த்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தண்ணீர் நிறைந்த உணவுப் பொருட்களையும் நீங்க அடிக்கடி உணவுல நீங்க சேர்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது. தொழில் பொறுத்தவரை வியாபாரத்துல பண தேவை ஏற்படலாம். கடன் விவகாரங்களை கவனமாக செயல்படுங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா ஓய்வு இல்லாம பணியாற்ற வேண்டியதா இருக்கும். இயந்திரம், நெருப்பு ஆயுதத்தை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனம் தேவை. அதே போல குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகள் இந்த நேரத்துல உருவாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் சரியாகிடுங்க. வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகலாம். மேலும் பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டியதாக அமையும். உறவினரிடம் கவனமாக இருங்க. பெண்களுக்கு மற்றவர்களுடைய வேலைக்காக அலைய நேரிடலாம். மாணவர்களுக்கு பொறுத்தவரை கல்வியை தவிர மற்றவைகள கவனத்தை சிதற விடாதீங்க. வாகனங்களை செல்லும்போது எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதம் தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வதும் நல்லது. எல்லா வகையிலும் நன்மை தான் உங்களுக்கு உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்துணர்ச்சியாக இருக்கும். பிரிந்து சென்றவங்க மீண்டும் சந்திக்க நேரிடும். மாணவர்கள் கல்வி பற்றி இருந்து வந்த கவலை நீங்கி வெற்றி பெறுவீங்க. மேல் படிப்பு படிக்கவோ எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா சாதகமான பலனை தரும். மேலும் நீங்க எடுத்த காரியத்தை தைரியமாக உறுதியோடு செயல்படுத்தி வெற்றியும் பெறுவீங்க. வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் மூலம் உதவிகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைத்திடுங்க. புதிய ஆடை அணிகலங்கள்னு ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. வீடு மனை வாங்க திட்டமிடுவீங்க. சிலர் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. எடுக்கும் காரியம் சிறிது முயற்சிக்கு பின்னாடி தான் நடைபெறுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ஏற்ற இறக்கமாக அமையலாம். இனி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம் தாங்க. ஆனால் பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் அலைய வேண்டி இருக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கூடுதலாக பணியாற்ற வேண்டியதாக அமையும். அதே நேரத்தில் பணிகளை செய்து முடிக்க தேவையான வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தேவையற்ற வார்த்தைகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்துல மட்டும் சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கும். இதுல சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைத்திடுங்க. இதனால சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகுது.
வருகின்ற 16ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி நடக்குது. ஏற்கனவே இங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் அமையுது. சூரியனும் செவ்வாயும் இணைந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துடுங்க. இந்த நேரத்துல நீங்க அரசியல இருப்பவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. மேலும் இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைத்திடும். இந்த நாளை பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நண்பர்களுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசி லக்னத்திலே உங்க ராசி அதிபதி சுக்கிரன் 6ஆம் வீட்டுல ஆட்சி பலத்தோடு இருக்க போறாரு. பொதுவாக ஆட்சி பெற்று உச்சம் பெற்ற கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் யோக பலனை கொடுக்கும். உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டுல லட்சுமி நாராயண யோகத்தோடு ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. இது நீங்களே எதிர்பார்க்காத அற்புதங்கள் பலங்களை தரப்போகுது. மேலும் இந்த நேரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை குறைந்திடுங்க. கடந்த காலங்களில் தடைப்பட்ட இழுபறியாக இருந்த காரியங்கள் தற்போது நிறைவேற போகுது. உங்க பெயருக்கும் புகழுக்கும் பங்கம் ஏற்படாத இடங்கள்ல தற்போது பெயர் புகழ் அதிகரித்திடுங்க. பெயர் புகழ் மட்டும் இல்லைங்க, நீங்க இழந்த பணம் சொத்து எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் மீண்டும் உங்க கைக்கு வந்து சேரும். அதே போல மருத்துவ செலவுகள் குறைய தொடங்கும். தாயாரினுடைய ஆரோக்கியத்துல சற்று முன்னேற்றம் இருக்கும். உங்க ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் விலகிடுங்க. உங்க மனதில் இருந்த குழப்ப நிலை மாறி செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் வெற்றி பெறுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி 6ஆம் இடத்திலே இருப்பதால உத்தியோகம் தொழில நல்ல பலன்கள் உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். புதிய உத்தியோகம் தேடினீங்கன்னா உத்தியோகத்துல மாற்றம் எதிர்பார்த்தாலும் நல்ல செய்தி இந்த நேரத்துல வரும். சொந்த வீடு கனவு நினைவாக போகுது. நிலம் வீடு போன்ற சொத்து சேர்க்கை இருக்குங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்த கடன்கள் கிடைக்கும். வழக்குகளை சாதகமான முடிவை நீங்க பெறுவீங்க. பணவரவு நன்றாக அமையும். திருமண தடைகள் விலகும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி அந்யோன்யம் கூடும். மனதில் உங்களுக்கு தென்பு அதிகரிக்குங்க. உற்சாகமாக வலம் வருவீங்க. நிம்மதியான ஓய்வு இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். முதலீட்டுல லாபத்தை நன்றாக பெருக்கும். குழந்தைகளுக்கு செலவு செய்வதற்கான சூழல் உருவாகும். பணம் கடன் சார்ந்த விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. உங்க வீடு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்தி தருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா, கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள் பொறுத்தவரை பிள்ளைகளுடன் கவனமாக எதையும் எடுத்து செல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களை இருந்து வந்த பிரச்சனை இப்போது தீர்வுக்கு வரும். உங்களது காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் அனைத்து விலகுங்க. பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் அமைந்திருக்கு. மனக்குழப்பம் நீங்கிடும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா காரியங்களை சாதிப்பீங்க. மாணவங்க பாடங்களை படிக்க வேண்டுன்னு கவலை குறையவும் சக மாணவர்களுடன் ஒத்துழைப்பு இந்த நேரத்துல கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் உங்களுக்கு தனி கவனம் எடுத்து உங்க படிப்புல பார்த்தீங்கன்னா அக்கறை செலுத்துவாங்க. சாமர்த்தியமான பேசி எந்த ஒரு காரியத்தையும் இந்த நேரத்துல நீங்க வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அடுத்ததாக வரக்கூடிய மிருகசீரிசம் 1 2 பாதங்கள் பொறுத்தவரை உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனை நீங்கி உடல் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உருவாகும். கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறைய தொடங்கும். எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் நீங்க சுறுசுறுப்பாக ஈடுபட்டு வெற்றி மேல் வெற்றியை பெற போறீங்க. தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா பைரவரை தீபம் ஏற்றி வழிபட்டு வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகிடுங்க. தடை நீங்கி காரியங்களை நீங்க வெற்றிகரமாக நடத்தி முடிப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவங்களுக்கு கீழ் நிலையில உள்ளவங்களால லாபம் பெறுவீங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் உங்களுக்கு பிடிக்கும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்குங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா எதையும் செய்து முடிப்பதில் துணிச்சல் உங்களுக்கு உண்டாகும். எதிர்பார்த்த பண உதவி இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம் கூட ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரத்துல திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு பின்பு நீங்கிடும். குடும்ப விஷயங்களை சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.